எல்லாம் இன்பமயம். ஓடி ஓடி உழைக்கும் பிள்ளை, தேடி தேடி அலையும் ஏழை, நாடி நாடி சொந்தம் பந்தம் சேர்த்து இங்கே வாழ்ந்திடல் வேண்டி, ஒன்றாய் கூடி உலகினில் வாழ்க்கை செய்யும் வேளையில் நடந்தது என்ன? கலகம் சொல்லி கூட்டம் கூடி கவலை தன்னை மனதினில் ஏற்றி மக்களையே திண்டாடச் செய்யும் சமயம் சமயம் சமயமையாம். பார்க்கும் பார்வை வசமாயாகி வசத்தினாலே மனநிலை மாறி தவிடு பொடியாய் வாழ்க்கையை மாற்றி அல்லல் படுகின்ற கூட்டங்கள் நிலையில் என்ன செய்வதென்று புரியாமல் தவிக்கும் மக்களை நீயும் நினைத்து பாராய், நினைத்து பாராய் மனமே, ஓ மனமே.